ஆறாம் வகுப்பு முதல் பருவம் கணக்கு, அலகு இரண்டு இயற்கணிதம், பயிற்சி இரண்டு புள்ளி இரண்டு மேற்சிந்தனை கணக்குகள். மேற்சிந்தனை கணக்குகளில் முதல் கணக்கு, அதாவது பயிற்சி இரண்டு புள்ளி இரண்டில் ஐந்தாவது கணக்கு. கோபால் கர்ணனை விட எட்டு வயது இளையவன். அவர்களின் வயதுகளின் கூடுதல் முப்பது எனில் கர்ணனின் வயது என்ன? இப்போ கர்ணனின் வயதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். கோபால் கர்ணனை விட எட்டு வயது இளையவன். அப்போ கோபாலோட வயது என்ன? எக்ஸ் மைனஸ் எட்டு. இருவரின் வயதின் கூடுதல் முப்பதுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ எக்ஸையும் எக்ஸ் மைனஸ் எட்டையும் கூட்டினா எத்தனை? முப்பது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் எட்டு சமம் முப்பது. எக்ஸு எக்ஸையும் கூட்டினா ரெண்டு எக்ஸ், ரெண்டு எக்ஸ் மைனஸ் எட்டு சமம் முப்பது. சமன்பாட்டிற்கு இடதுபுறம் உள்ள மைனஸ் எட்டை வலதுபுறம் கொண்டு போனோம்னா ப்ளஸ் எட்டு. முப்பதையும் எட்டையும் கூட்டினா முப்பத்தி எட்டு. இப்போ சமன்பாட்டிற்கு இடதுபுறம் ரெண்டு எக்ஸில் உள்ள ரெண்டை சமன்பாட்டிற்கு வலதுபுறம் கொண்டு போனால் பெருக்கலாக இருக்கிற இரண்டு வகுத்தலாக மாறும். முப்பத்தி எட்டை ரெண்டால் வகுத்தால் பத்தொன்பது. அப்போ கர்ணனின் வயது என்ன? பத்தொன்பது. ஆறாவது கணக்கு. ஒரே அளவுள்ள சதுர கட்டங்களை கொண்ட அமைக்கப்பட்ட பின்வரும் செவ்வகங்கள் ஒரே அளவு அகலமும் வெவ்வேறான நீளமும் கொண்டவை. பி, கியூ, ஆர் மற்றும் எஸ்ஸில் எத்தனை சிறிய சதுரங்கள் உள்ளன? கீழ்காணும் அட்டவணையில் விடுபட்ட கட்டங்களை நிரப்புக. செவ்வகம் பியில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை இரண்டு. செவ்வகம் கியூவில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை எட்டு. செவ்வகம் ஆறில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை ஆறு. செவ்வகம் எஸ்ஸில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை பத்து. கீழ்காணும் அட்டவணையில் விடுபட்ட கட்டங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு காலம் பாருங்க. அகலத்தை பொறுத்து சதுரங்களின் எண்ணிக்கை. P, Q, R, S, T எல்லாத்துலேயுமே அகலத்தை பொறுத்து சதுரங்களின் எண்ணிக்கை இரண்டு தான். பிக்கும் இரண்டு தான், கியூக்கும் இரண்டு தான், ஆறில் விடுபட்டிருக்கு அதுக்கு இரண்டு தான் வரும். எஸ்ஸுக்கு இரண்டு, டிக்கு இரண்டு. இரண்டாவது காலம் பாருங்க. நீளத்தை பொறுத்து சதுரங்களின் எண்ணிக்கை. பியில் நீளத்தை பொறுத்து ஒரு சதுரம் இருக்குது, கியூவில் நாலு இருக்குது, ஆறில் மூணு இருக்குது. அதுக்கடுத்து எஸ்ல எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. எத்தனை இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு சதுரம் இருக்குது. அப்போ கேள்வி குறியிட்ட இடத்துல என்ன வரும்? அஞ்சு. டீயில் எக்ஸ்ன்னு அவங்க கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக பாருங்க, செவ்வகத்தில் உள்ள மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை. பியில் எத்தனை சதுரம் இருக்குது? இரண்டு சதுரம் இருக்குது. அப்போ கேள்வி குறியிட்ட இடத்துல என்ன வரும்? இரண்டு. கியூவில் எட்டுன்னு அவங்க கொடுத்துட்டாங்க. ஆறில் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. எத்தனை இருக்குது? மேலே மூணு, கீழே மூணு, மொத்தம் ஆறு. அப்போ ஆறில் கேள்வி குறியிட்ட இடத்துல ஆறுன்னு வரும். எஸ்ல பத்துன்னு கொடுத்துட்டாங்க.
டீயில் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. எக்ஸை ரெண்டால் பெருக்கி ரெண்டு எக்ஸ்னு போடணும். டீயில் கேள்விக்குறியிட்ட இடத்துல ரெண்டு எக்ஸ்னு வரும். ஏழாவது கணக்கு, கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாறிகளுக்கான குறிப்புகளை பயன்படுத்தி குறுக்கெழுத்து புதிரை நிறைவு செய்க. இடமிருந்து வலமாக எக்ஸ் பிளஸ் நாற்பதின் மதிப்பு நூறு. என்னன்னு கொடுத்துருக்குறாங்க? எக்ஸ் பிளஸ் நாற்பது சமம் நூறு. இப்போ எக்ஸை மட்டும் சமன்பாட்டிற்கு இடதுபுறம் வச்சுக்கிட்டு நாற்பதை வலதுபுறம் கொண்டு வந்தோம்னா கூட்டலாக இருக்கிற நாற்பது கழித்தலாக மாறிடும். நூறுலிருந்து நாற்பதை கழிச்சா அறுபது. எக்ஸ் சமம் அறுபது. அடுத்து மேலிருந்து கீழாக எக்ஸ் என்பது ஆயிரத்தி ஐந்தை ஆறால் பெருக்க கிடைப்பது. ஆயிரத்தி ஐந்தையும் ஆறையும் பெருக்கினால் ஆறாயிரத்தி முப்பது. அப்போ எக்ஸோட மதிப்பு இடமிருந்து வலமாக அறுபது, மேலிருந்து கீழாக ஆறாயிரத்தி முப்பது. இடமிருந்து வலமாக இரண்டாவது குறிப்பை பாருங்க. டீயிலிருந்து ஏழை கழிக்க கிடைக்கும் மதிப்பு முப்பத்தி ஒன்று. டி மைனஸ் ஏழு சமம் முப்பத்தி ஒன்று. இப்போ மைனஸ் ஏழை சமன்பாட்டிற்கு வலதுபுறம் கொண்டு வந்தால் ப்ளஸ் ஏழாக மாறிடும். முப்பத்தி ஒன்றோட ஏழை கூட்டினா முப்பத்தி எட்டு. அப்போ டீயோட மதிப்பு இடமிருந்து வலமாக முப்பத்தி எட்டு. மேலிருந்து கீழாக இரண்டாவது குறிப்பை பாருங்கள். டி வகுத்தல் ஏழு சமம் ஐந்து. டி வகுத்தல் ஏழு சமம் ஐந்துன்னு கொடுத்துருக்குறாங்க. டீயை சமன்பாட்டுக்கு இடதுபுறம் வச்சுக்கிட்டு வகுத்தலாக இருக்கிற ஏழை சமன்பாட்டிற்கு வலதுபுறம் கொண்டு போனால் பெருக்கலாக மாறிடும். அப்போ ஐந்து ஏழையும் பெருக்குனா முப்பத்தி ஐந்து. டி சமம் முப்பத்தி ஐந்து. மேலிருந்து கீழாக டீயின் மதிப்பு முப்பத்தி ஐந்து. இடமிருந்து வலமாக மூன்றாவது குறிப்பை பாருங்கள். இஜட் என்பது ஐந்தை ஐந்து முறை கூட்ட கிடைப்பது. ஐந்தை ஐந்து முறை கூட்டினால் கிடைப்பது இருபத்தி ஐந்து. இஜட்டின் மதிப்பு இடமிருந்து வலமாக இருபத்தி ஐந்து. மேலிருந்து கீழாக மூன்றாவது குறிப்பை கவனியுங்கள். பி என்பது முதல் மூன்றிலக்க எண்ணின் முன்னி. முதல் மூன்றிலக்க எண் எது? நூறு. அதோட முன்னி என்ன? பி தொண்ணூற்றி ஒன்பது. மேலிருந்து கீழாக பியின் மதிப்பு தொண்ணூற்றி ஒன்பது. இடமிருந்து வலமாக நான்காவது குறிப்பை கவனியுங்கள். வி என்பது ஜீரோ என்ற முழு எண்ணுடன் சாதாரண ஆண்டிலுள்ள நாட்களின் எண்ணிக்கையை கூட்ட கிடைப்பது. சாதாரண ஆண்டில் உள்ள நாட்களின் எண்ணிக்கை எவ்வளவு? முந்நூற்றி அறுபத்தி ஐந்து. முந்நூற்றி அறுபத்தைந்து ஜீரோவுடன் கூட்டினால் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து. அப்போ இடமிருந்து வலமாக வியின் மதிப்பு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து. அடுத்ததாக மேலிருந்து கீழா கீழாக நான்காவது குறிப்பை கவனியுங்கள். இஜட் என்பது ஓர் ஆண்டில் உள்ள வாரங்களின் எண்ணிக்கை. இலக்கங்கள் இடமாறி உள்ளன. ஓர் ஆண்டில் உள்ள வாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஐம்பத்தி இரண்டு. இலக்கங்கள் இடமாறி உள்ளனன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இடமாத்தணும்னா எவ்வளவு? இருபத்தி ஐந்து. மேலிருந்து கீழாக இஜட்டின் மதிப்பு இருபத்தி ஐந்து.
இடமிருந்து வலமாக ஐந்தாவது குறிப்பை கவனியுங்கள். கே என்பது இருபத்தைந்துடன் இருபத்தி நாலை கூட்ட கிடைப்பது. இருபத்தி ஐந்துடன் இருபத்தி நான்கை கூட்டினால் நமக்கு கிடைப்பது நாற்பத்தி ஒன்பது. இடமிருந்து வலமாக கேயின் மதிப்பு நாற்பத்தி ஒன்பது. அதற்கடுத்து மேலிருந்து கீழாக ஐந்தாவது குறிப்பு. கே என்பது நாலின் பதினோரு மடங்கு. மடங்குன்னா என்ன அர்த்தம்? ப நாலோட பதினொன்றை பெருக்கணும். அப்போ நாலையும் பதினொன்னையும் பெருக்குனா நாற்பத்தி நாலு. மேலிருந்து கீழாக கேயின் மதிப்பு நாற்பத்தி நான்கு. இடமிருந்து வலமாக ஆறாவது குறிப்பு. யூ என்பது பதினொன்னின் இரு மடங்குடன் இரண்டை கூட்ட கிடைக்கும் எண்ணானது ஒரு நாளுக்குரிய மொத்த மணி நேரங்களின் எண்ணிக்கை. பதினொன்றின் இரு மடங்குடன் இரண்டை கூட்ட, இரு மடங்குனா பதினொன்னோட இரண்டை பெருக்கணும். பெருக்குனா இருபத்தி இரண்டு, அதோட இரண்டை கூட்டணும். கூட்டினா இருபத்தி நான்கு. ஒரு நாளுக்குரிய மொத்த மணி நேரங்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்கு மணி நேரம் தானே ஒரு நாளைக்கு. அப்போ யூ சமம் இருபத்தி நான்கு. இடமிருந்து வலமாக யூயின் மதிப்பு இருபத்தி நான்கு. அதற்கு அடுத்ததாக மேலிருந்து கீழாக யூ என்பது இருபத்தி மூன்று மற்றும் ஒன்பதின் பெருக்கற்பலன். இருபத்தி மூன்றையும் ஒன்பதையும் பெருக்குனா இரநூத்தி ஏழு. மேலிருந்து கீழாக ஏயின் மதிப்பு இரநூத்தி ஏழு. இடமிருந்து வலமாக ஏழாவது குறிப்பு. ஏ என்பது நாற்பதை விட இருபது அதிகம். அப்போ நாற்பதுலேருந்து இருபதை கழிச்சா ஏயோட மதிப்பு க கிடைச்சிரும். நாற்பதுலேருந்து இருபதை கழிச்சா நமக்கு கிடைப்பது இருபது. இடமிருந்து வலமாக ஏயின் மதிப்பு இருபது. அதுக்கடுத்து மேலிருந்து கீழாக ஏயின் மதிப்பை கண்டுபிடிக்கலாம். பன்னிரெண்டு மற்றும் ஐந்து ஆகியவற்றின் பெருக்கற்பலனுடன் நான்கை கூட்ட கிடைப்பது ஏ ஆகும். பன்னெண்டு ஐந்தையும் பெருக்குனா அறுபது, அதோட நாலை கூட்டினா அறுபத்தி நாலு. அப்போ மேலிருந்து கீழாக ஏயின் மதிப்பு அறுபத்தி நான்கு. இடமிருந்து வலமாக எட்டாவது குறிப்பு. எஸ்ஸிலிருந்து ஒன்றை கழிக்க இருநூத்தி நாற்பத்தி ஆறு கிடைப்பது என்பது தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை ஆகும். எஸ் கழித்தல் ஒன்று சமம் இரநூத்தி நாற்பத்தி ஆறு. அப்போ கழித்தல் ஒன்றை சமன்பாட்டிற்கு வலதுபுறம் கொண்டு போனோம்னா கூட்டல் ஒன்றாக மாறிடும். அப்போ எஸ் வந்து எவ்வளோ வரும்? இரநூத்தி நாற்பத்தி ஆறு கூட்டல் ஒன்று இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இடமிருந்து வலமாக எஸ்ஸின் மதிப்பு இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அடுத்து மேலிருந்து கீழாக கடைசி குறிப்பு பாருங்க. எம் என்பது ஒன்பதின் தொடரி. ஒன்பதின் தொடரி என்ன? பத்து. அப்போ மேலிருந்து கீழாக எம்மின் மதிப்பு பத்து. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச மதிப்புகளை எல்லாம் கட்டத்தில் நிரப்பலாம். இடமிருந்து வலமாக எக்ஸின் மதிப்பு என்னன்னு கண்டுபிடிச்சோம்? அறுபது. மேலிருந்து கீழாக எக்ஸின் மதிப்பு என்னன்னு கண்டுபிடிச்சோம்? ஆறாயிரத்தி முப்பது. அதை இரண்டையும் கட்டத்தில் நிரப்பியாச்சு. இடமிருந்து வலமாக டீயின் மதிப்பு முப்பத்தி எட்டு. மேலிருந்து கீழாக டீயின் மதிப்பு முப்பத்தி ஐந்து. அதை இரண்டையும் கட்டத்தில் நிரப்பியாச்சு.
அடுத்ததாக வியின் மதிப்பை நிரப்பலாம். முதல்லயே வியோட மதிப்பு முப்பதுன்னு மேலிருந்து கீழே நிரப்பியாச்சு. அதாவது எக்ஸோட மதிப்பு ஆறாயிரத்தி முப்பது நிரப்பணும் இல்லையா, அதுலேயே முப்பதுன்னு நிரப்பியாச்சு. அதற்கடுத்து இடமிருந்து வலமாக மூன்றுன்னு இருக்குது, அது கூட அறுபத்தி ஐந்து. அதாவது வியின் மதிப்பு இடமிருந்து வலமாக என்ன? முந்நூற்றி அறுபத்தி ஐந்து. கேயின் மதிப்பு இடமிருந்து வலமாக நாற்பத்தி ஒன்பது, மேலிருந்து கீழாக நாற்பத்தி நான்கு. அதை கட்டத்தில் நிரப்பிக்கொள்ளலாம். அடுத்ததாக யூயின் மதிப்பை நிரப்பலாம். இடமிருந்து வலமாக யூயின் மதிப்பு இருபத்தி நான்கு. முதல்லயே நான்கு இருக்குது, அதனால இரண்டு மட்டும் போட்டால் போதும். அடுத்தடுத்து மேலிருந்து கீழாக யூயின் மதிப்பு இருநூத்தி ஏழு. ஏயின் மதிப்பு இடமிருந்து வலமாக இருபது, முதல்லயே ஜீரோ இருக்கு, ரெண்டு மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து மேலிருந்து கீழாக ஏயின் மதிப்பு இருபத்தி நான்கு. அதற்கு அடுத்ததாக எஸ்ஸின் மதிப்பு முதல்லயே நாற்பத்தி ஏழு இருக்குது, இரண்டு மட்டும் போட்டால் போதும். எம்மின் மதிப்பு மேலிருந்து கீழாக பத்து. அடுத்த பாடத்திற்குரிய பயிற்சி கணக்குகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.